ஹலோ, சொல்லுங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள அரசு பள்ளியில் ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரை சேர்ந்த சிவகுமார் தற்காலிக உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் அவரிடம் படிக்கும் ஒரு மாணவியை சிவகுமார் போட்டோ எடுத்து அந்த மாணவியுடன் அருகில் நெருக்கமாக நின்றும் செல்போனில் போட்டோ எடுத்துள்ளார். அந்த போட்டோவை தினமும் காட்டி நீ அழகாய் இருக்கிறாய் என்று அடிக்கடி கூறிக்கொண்டு மாணவியை தொட்டு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் பயந்து போன அந்த மாணவி ஆசிரியரின் செல்போனை பிடுங்கி போட்டோக்களை அழித்ததுடன் நடந்த சம்பவம் குறித்து தலைமை ஆசிரியரிடம் கண்ணீருடன் புகார் கூறியுள்ளார். இதனையடுத்து தலைமை ஆசிரியர் 1098க்கு தகவல் தெரிவித்தார். சைல்டு லைன் அதிகாரிகள் நேரில் வந்து விசாரணை செய்து தற்காலிக உடற்கல்வி ஆசிரியர் சிவகுமார் மீது ஓமலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிவகுமாரை கைது செய்து சேலம் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சேலம் மத்திய சிறையில் அடைத்தனர்.